அன்பின் வெளிப்பாடு. அந்த அறிவாலயத்தின் வாயிலில் அந்த பள்ளியின் வேன் வந்து நிற்க, சுதா ஒவ்வொரு குழந்தையாக கைத்தாங்கலாக பிடித்து கீழே இறக்கினாள். ஒவ்வொருவரையும் பத்திரமாக கூட்டி போய் அவரவர் வகுப்பறையில் அமர வைத்தாள். சரியாக ஒன்பது மணிக்கு காலை வணக்கத்துக்குரிய மணி ஒலித்தது. சுதா வேலை செய்யும் பள்ளி ஊனமுற்ற குழந்தைகள் பயிலக்கூடிய பள்ளி. அறிவில் ஊனமும் உடலில் ஊனமும் கொண்ட குழந்தைகள் தங்கள் ஆற்றலுக்கு உண்டானதை கற்கக்கூடிய வகையில் அந்த பள்ளி அமைந்து இருந்தது. அதற்கு பெயரும் அறிவாலயம் என்றே வைத்திருந்தனர். அறிவாலயத்தின் கல்வி பகுதி பல வகைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதில் முதலில் உடலில் ஊனம், அதாவது கால் வராமல் கை இழுத்து கொண்டு வராமல் போலியோ தாக்கிய குழந்தைகள், குருடு செவிடு குழந்தைகள், சரியாக பேச முடியாத ஊமைகள் ஆகியோர் அடங்குவர். இரண்டாவதில் மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் பகுதியாகும். இதில் குறை பிரசவத்தில் பிறந்து மூளை வளராத சிறார்கள், உடல் முதிர்ந்து உள்ளம் வளராத பெரிய குழந்தைகள், பைத்தியம் போல தமக்குள் பேசி சிரிப்பவை, சொல்வது புரியாமல் இருப்பவை பல என்று நிறைய உண்டு. இக்குழந்தைகளின் பரிதாப நிலையையும் அதுகள் படும் வேதனையையும் கண்டு அவர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டுதான் அந்த ஊரிலேயே வள்ளன்மை நிறைந்த ஒரு பெரியவர் அந்த பள்ளியை ஆரம்பித்து நடத்தி வந்தார். அரசாங்கமும் பொதுமக்களும் அவ்வப்போது உதவி செய்து வந்தனர். மொத்தமாக இருநூறு முன்னூறு குழந்தைகள் அங்கு பயிற்சி பெற்று கொண்டிருந்தனர். சுதா ஒரு முறை தன் கணவனோடு அந்த இல்லத்துக்கு கிளப் சம்பந்தமாக நன்கொடை கொடுக்க வந்தவள். அங்குள்ள குழந்தைகளின் பரிதாப நிலை கண்டு உருகி போனாள். வாயில் எச்சில் ஒழுக பதினெட்டு பத்தொன்பது வயதுள்ள குழந்தைகள் கூட கிறுக்குகள் போல இருப்பதைக் கண்டு மனம் பதைத்து போனாள். ஏன் இப்படி மனிதன் பிறக்க வேண்டும்? ஏன் இறைவன் இப்படி படைக்க வேண்டும்? ஏன் இப்படி துன்பங்களை பெற்றவர்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் தர வேண்டும் என்று இறைவனையே நொந்து கொண்டாள். அந்த பள்ளியின் மேல் ஈர்ப்பு உண்டாகி அந்த குழந்தைகளுக்கு தன்னால் ஆன சேவை செய்ய மனதில் உறுதி பூண்டு தன் கணவன் குடும்பத்தின் அனுமதியுடன் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு காலை வேளைகளில் அந்த பள்ளிக்கு தன்னால் முடிந்த சேவையை செய்து வந்தாள். அவள் முக்கியமாக மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு சில பயிற்சிகளை சொல்லிக் கொடுப்பதில் ஈடுபட்டிருந்தாள். அந்த பயிற்சியின் மூலம் தங்களுக்கு தேவையான வேலைகளை தாங்களே செய்து கொள்ளுதல் வேண்டும் என்பதை சைகை மூலம் மற்றவர்களுக்கு புரிய வைத்தல்.
பிறரிடம் பேச தூண்டுதல் என்பதாகும். மேலும் முடிந்த அளவு கைப்பயிற்சிகள், கைவினை பொருட்கள் செய்து பழகுதல், பிடித்த பாடல் பாடுவது, நடனம் என்பதெல்லாம் கூட சொல்லித் தருவதில் ஒரு பாடமாக இருந்து வந்தது. அந்த பகுதியில் சுதாவும் விருப்பமாகவே சேவை செய்து வந்தாள். அதிலும் சம்யுக்தா என்ற பதினான்கு வயது பெண் ஒன்று நிரம்பவும் மூளை வளர்ச்சி குன்றி நிலையில் இருந்து வந்தாள். சம்யுக்தா பார்க்க மிகவும் லட்சணமாக செக்கச்செவேல் என்று அழகாக இருக்கும் இனிமையான பெண். ஆனால் மூளை வளர்ச்சி இல்லாததால் ஐந்து வயதுக்குரிய குழந்தையாகத்தான் நடந்து கொள்வாள். சுதாவைத்தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளை பார்த்தவுடன் கை கால்களை நெளித்து கொண்டு பா பா என்று ஆர்வமாக கையாட்டுவாள். சுதாவும் பொறுமையாக அவளிடம் விளையாடிக்கொண்டே எப்படி ஒழுங்காக சாப்பிடுவது, துணி போடுவது என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பாள். அங்குள்ள குழந்தைகள் செய்யும் பெரிய பிரச்சனை பாத்ரூம் போவதுதான். எதுவும் தெரியாமல் இருந்த இடத்திலேயே செய்து விடுவதால் சுத்தம் செய்வதுதான் மிக மிகரிய பிரச்சனையாகவும் வேலையாகவும் இருந்தது. சம்யுக்தாவிற்கும் எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லித் தருவது போலவே கற்றுக் கொடுத்ததில் தக்க சமயத்தில் கரெக்டாக சொல்லி சமாளித்து விடுவாள். சுதாவும் சில பொம்மைகள் வைத்து செய்ய சொல்லுதல், காட்டி விளையாடுதல் போன்றவற்றை மற்ற குழந்தைகளுக்கும் புரியுமாறு தானே விளக்கி காட்டுவாள். பின் அவர்களோடு சேர்ந்து தானும் பாடுவாள். உட்கார்ந்து உற்சாகமாக கதை சொல்லுவாள். நடனம் கூட சொல்லிக் கொடுப்பாள். குழந்தைகளுக்கும் பொதுவாக சுதாவை ரொம்ப பிடிக்கும். சம்யுக்தா வீட்டில் வசதி வாய்ப்பும் இருக்க தனி அக்கறையுடன் பலவித சாதனங்களையும் வாங்கி தரச் சொல்லி அவளுக்கு பயிற்சி கொடுத்தாள் சுதா. சம்யுக்தாவும் வந்து முழுதாக ஒரு வருடம் ஓடிவிட்டது. சுதாவும் நன்கு பயிற்சி கொடுத்ததால் இப்போது செய்வதை பார்த்து செய்ய பார்த்ததை சொல்ல, சொல்வதை திருப்பி சொல்ல பழக்கி விட்டிருந்தாள். சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தேறியும் இருந்தாள். பள்ளி தாளாளர் கூட அவளுக்கு பாராட்டும் வகையில் சில வார்த்தைகள் கூறினார். சுதாவும் எந்த பாராட்டையும் எதிர்பார்த்து எதையும் செய்யவில்லை என்றாலும் அந்த பேச்சால் மனம் சிறிது திருப்தி அடையத்தான் செய்தது. முன்பை விட அதிக நேரத்தை செலவழித்து சேவை செய்ய ஆரம்பித்தாள். ஒரு நாள் குழந்தைகளுக்கு நடுவில் அமர்ந்து கொண்டு பொம்மை செய்யும் முறையை விளக்கி செய்து காட்டி கொண்டிருந்தாள். மற்ற குழந்தைகள் சிறிது கவனிக்கவும் விளையாடவும் செய்து கொண்டிருந்தன. ஆனால் சம்யுக்தா மட்டும் உன்னிப்பாக கவனித்து வந்தாள். பத்து வயதுக்குரிய மனோபாவம் இப்போது அவளுக்கு வளர்ந்திருந்தது. பொம்மை செய்து முடித்து காட்டிவிட்டு மற்ற பாடங்களை சுதா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். அடுத்த நாள் சுதா பள்ளிக்கு போய் சம்யுக்தாவின் பிரிவுக்கு போனவுடன் குழந்தை போல பாவாடை சட்டை குலுங்க அவள் ஓடி வந்தாள். கையில் பின்னால் எதையோ வைத்து மறைத்து கொண்டிருந்தாள். சுதா டீச்சர், என் கையில் என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம் என்று ஆவலாக கேட்டாள். ம் வந்து பெரிய பூசணிக்காய் கரெக்ட் என்று சுதா கிண்டலாக சொல்ல, போங்க, ம் சரியாக சொல்லுங்கள் என்று கொஞ்சினாள். எனக்கு தெரியலடா, என்னன்னு நீயே சொல்லேன் என்று சுதா சொல்ல, அப்படின்னா கண்ணை மூடிக்குங்க. சரி, கண்ணை மூடிக்கிட்டேன். அப்புறம் கையை நீட்டுங்க பார்க்கலாம். சரி, நீட்டிட்டேன். டொட்டடை என்று சொல்லிக்கொண்டே சுதாவின் கைமேல் ஒரு அழகான பஞ்சு பொம்மையை இருத்தினாள் சம்யுக்தா. ஏதுடா இது? சுதா மிஸ், நானே அம்மாவிடம் கேட்டு உங்களுக்காக கஷ்டப்பட்டு நேற்று நானே செய்தேன் தெரியுமா, உங்களுக்குத்தான், வச்சுக்கோங்க, பிடிச்சிருக்கா என்று வெகுளியாக கேட்டாள் சம்யுக்தா. நெகிழ்ந்து போய்விட்டாள் சுதா. தான் செய்யும் சேவைக்கு ஒரு குழந்தை தனக்கே சேவை செய்கிறதா என்று பூரித்து போய் சம்யுக்தாவை அன்புடன் உச்சி முகர்ந்தாள். நீங்களும் அறிவிலோ உடலிலோ ஊனமுற்ற குழந்தைகளை எந்த வகையிலும் துன்பப்படுத்தாமல் அவர்கள் முன்னேற்றத்திற்கு உதவ வேண்டும். அவர்களை நம் உடன் பிறந்தவர்களை போல பாவித்து நடந்து கொள்ள வேண்டும். சரிதானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.